உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இதை செய்யாதீங்க சிம்ம ராசி நேயர்களே, சகோதர சகோதரிகளே. சிம்ம ராசி எப்பொழுதுமே போல்டான ராசி, நேர்மையான ராசி, நிர்வாகத்திறனுடைய ராசி, கோபக்கார ராசி, குணமுடைய ராசி. இந்த 5 விதங்கள். இப்ப நான் இதை செய்யாதீங்க ஒரு 5 விதத்தை சொல்றேன். என்ன? நீங்கள் உங்களுடைய பகட்டை பொது இடங்களில் வெளிப்படுத்துவதால் அதனால் என்ன ஆகிறது, ஒரு கூட்டம் சேர்கிறது. அந்த கூட்டம் சேரும் பொழுது அந்த கூட்டம் அனைத்தையும் நீங்க தான் பராமரிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆளாகிறீங்க. அப்ப என்ன ஆயிடுது, எல்லா செலவும் உங்களுக்கு தான். உணவு, டீ, இது மாதிரி வெளியில செல்லும் பொழுது அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போறது, இதெல்லாம் என்ன ஆகுது, நீங்க எப்போதுமே உங்களோட ஒரு பரிவாரங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த பரிவாரங்களுக்கு நீங்க தான் செலவு பண்றது மாதிரி இருக்கும். எந்த பரிவாரங்களும் உங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. இது ஒரு மைனஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது, எந்த ஒரு விஷயங்கள்லுமே சிம்ம ராசிக்காரர்கள் எதை இறங்கியாச்சுன்னா அது எதானாலும் பரவாயில்லன்னு டோட்டலாக இறங்கிடுறீங்க. இறங்குறதுக்கு முன்னாடி அதை நல்லா யோசிச்சு நீங்க ஒரு ஆலோசகர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு செய்யலாம். அதாவது ஒரு இடத்துல ஒரு பில்டிங் கட்ட ஆரம்பிக்கிறீங்க, அங்கே இறங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. சரி, இறங்கியாச்சு, வேலை ஆரம்பிச்சு உங்களுடைய பட்ஜெட் வந்து ஒரு 2 ஃப்ளோர் தான். இதே பக்கத்து எதிர்கால உள்ளவன் வாங்கி ஒரு இடத்த வாங்கி அவன் 3 மாடி கட்டினான்னா அவனுக்காக நீங்களும் 3 கட்டணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. அதுதான் வேண்டாம். அது என்ன ஆயிடும், அவனை விட நம்ம டாப் மேலே போகணுங்கிற எண்ணம் இது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். ஒரு சில மனிதர்கள் வந்து, நீ வேணா அங்கே 10 மாடி கட்டு, அதுக்கு பக்கத்து வீடு தான் நாங்கள் ஒரே ஒரு ஃப்ளோர் தான், நான் அங்கே இப்படி தான் வாழ்ந்துகிட்டு இருப்பேன், நான் கௌரவமாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்கல்ல. நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் வாங்குறீங்க, ஒரு டாப் எண்ட் மாடல். இப்போ உங்கள் வீட்டுக்கு எதிர்கால ஒருத்தவங்க கார் இருக்குது அப்படின்னா உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே என்னவாயிடுதுன்னா, அந்த காரை விட வேற பிராண்ட், விலை உயர்ந்த சொகுசு வாகனம், அதில் தான் நம்ம வீட்டில இருந்து நம்ம வெளியில போகணுங்கிற எண்ணங்கள் வருது. பட் இது உங்களோட வசதி வாய்ப்புகள் இருக்கும்பொழுது அது ஓகே, இல்லாத போது அதுக்காக லோனை வாங்கி கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால சொல்றது நம்மளுடைய தன்மானம். நீங்க உங்களுக்கு தன்மானத்தினுடைய மொத்த உருவம் simmarasi தான். ஆக உங்களிடம் என்ன கையில் இருக்கிறதோ அதை வைத்து மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்று சிந்தித்தால் பல்வேறு விதமான கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளியில வரலாம். அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய மனைவி அல்லது உங்களுடைய கணவர் அவங்கள்ட்ட அவங்கள டாமினேட் பண்ணணுங்கிற ஒரு சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஏனென்றால் நீங்களே நிர்வாகி, நீங்களே தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடியவர். அதனால உங்களுக்கு என்ன ஆயிடுது, அந்த ஹெட்வெயிட்னு சொல்ல முடியாது, ஹெட்வெயிட் கிடையாது, அந்த இடத்துல நான் தான், புரியுதுங்களா? ஆக அந்த நான் தான் வரும்பொழுது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ என்ன ஆயிடுறாங்க, ஃபெட்டப் ஆகி ஒரு மாதிரி எல்லாமே இவர் நமக்கு ஒரு வாய்ப்பே தரமாட்டாங்கிறாரே. ஆக அந்த இடத்துல நீங்கள் ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளார் நாம் கூஜாவாக இருக்கிறது தப்பே இல்லையே. கணவன் மனைவி இருவருக்குள்ளார என்ன வேறுபாடு? இங்க இந்த இடத்துல ஏன் கருத்து மோதல்? வெளியில சிம்மம் சிங்கம்தான், வீட்டுக்குள்ளார அப்படியே வெளியில புலி வீட்டுல எலி, அந்த மாதிரி வீட்டுல இருந்துக்கணும். ஆக அது என்ன ஆகும்னா, பிள்ளைகளுடைய பார்வையில உங்களுடைய இரண்டு வகையான செயல்பாடுகளை அவங்க கவனிக்கிறாங்க. அப்பா வெளியில போனார்னா யாரா இருந்தாலும் பேச முடியாது, பேசுனா அடுத்த நிமிஷம் அவ்வளவுதான், ஆக்ஷன் தான். ஆனா எங்க வீட்டுக்குள்ளார எங்கள்கிட்ட குழந்தையா மாறிடுவாரு. இப்படி வாழ்ந்து பாருங்க. அதனால இதை செய்யாதீங்க. முதல்ல வெளியில இருக்கிற மாதிரியே வீட்டுல இருக்காதீங்க. வீட்டுல ஒரு மாதிரி இருங்க, வெளியில வேற மாதிரி இருங்க. அதுக்கு அடுத்தது இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னா, சிம்மம் பகட்டுக்கும் பாராட்டுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் மயங்காதீர்கள். அது உங்களை தேவையில்லாமல் அவர் வந்தா இப்ப ஒரு டிப்ஸ் கொடுக்குறோம், ஒரு 10 ரூபாய் அல்லது ஒரு 20 ரூபாய், நீங்க உடனே என்ன பண்ணுங்க, ஒரு 100 ரூபாய் கொடுப்பீங்க. அப்ப 100 ரூபா பழகியாச்சு. நீங்க எப்ப அங்க போனீங்கன்னாலும் அந்த ஹோட்டல்ல அந்த செக்யூரிட்டி உடனே அந்த சார் வந்தாருன்னா 100 ரூபா கொடுப்பாருங்கிற எதிர்பார்ப்பு வந்துடும். இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகளை உருவாக்க வேண்டாமே. இருப்பதில் நாம என்ன உண்டானதோ அதை நியாயப்படி அது மாதிரி போனீங்கன்னா நல்லது. இதெல்லாம் எதுக்காகன்னா, நம்முடைய வாழ்க்கை என்பது மேடு பள்ளம் போன்றது. ஒரே மாதிரி உயர்வை சந்தித்தவரும் இல்லை, ஒரே மாதிரி தாழ்வை சந்தித்தவர்களும் இல்லை. வாழ்க்கை என்பது மேடு பள்ளமாக இருக்கும் பொழுது நாம நிதர்சனமான சில உண்மைகளை பிராக்டிக்கலா நடைமுறைக்கு சாத்தியப்படும் மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் மேன்மையும் அடையலாங்கிறது என்னுடைய அனுபவ கருத்து. நீங்கள் இப்போ கொஞ்சம் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்கள், simmarasi சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள்லாம் அப்படி ரிவர்ஸில் போங்க. ஒரு 1300 வீடியோ போட்டிருக்கேன், போய் சிம்மத்துக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்கேன்னு பாருங்க. உங்களுடைய பலம், பலவீனம், செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை, அறிதல், புரிதல், தெளிதல், இனியவை 40 நற்குணங்கள் நல்லா பேசியிருக்கேன், பாருங்க. இது ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி. இடையில ஒரு 5 மினிட்ஸ் உங்கள் ராசியோட ஒரு டிப்ஸ் கொடுத்தோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நாளை மீண்டும் ஒரு நல்ல ஒரு தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக.